வணக்கம் நேயர்களே, நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எதிர்ப்பு தெரிவித்த செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்களை கூட்டத்தை கூட்டியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவங்க கட்சி நிர்வாகிகளுக்கு என்ன சொல்ல விரும்புறார்?
எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ஏன் கூட்டியிருக்கிறாருன்னா, அதில் ஒரு அப்ரூவல் வாங்கத்தான். பொதுவாக வந்து அதிமுக விதிகளின்படி இயங்குவது. விதிகளின்படி வந்து ஒன் வீக் நோட்டீஸ் கொடுக்கணும். அப்படி நோட்டீஸ் கொடுக்கல, இது வரைக்கும் யாருக்குமே கொடுக்கலன்னு வைங்களேன். கேசிபி நீக்கினப்ப என்ன ஒன் வீக் நோட்டீஸாக கொடுத்தாங்க? யாருக்குமே கொடுக்கல.
ம், ம்.
அது தன்னிச்சையாக நீக்கிறாங்க. நீக்கின பிறகு ஒரு குறைந்தபட்சமாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஒப்புதல் வாங்கலான்னு அவர் நினச்சிருப்பார். ஏன்னா செங்கோட்டையன் வந்து பொதுக்குழு உறுப்பினர் மட்டுமில்லை, அமைப்பு செயலாளர், அதுபோக கட்சியோட சீனியர் உறுப்பினர், பல பல முறை எம்எல்ஏவாக இருந்தவர். எனவே ஒரு சம்பிரதாய நடவடிக்கையாகத்தான் நான் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை பார்க்குறேன். அந்த கூட்டத்தில் சார் பற்றி பேசுவார், சிறப்பு வாக்காளர் திருத்தம், அது அது திமுக அரசை ஏன் எதிர்க்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஜெயக்குமார் பேசுறதை வச்சு அப்படி தான் யூகிக்க முடியுது.
ம், ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சார் வேணும்னு கேட்போம், நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்கன்னா என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஸோ அது பற்றிய டிஸ்கஷன் இருக்கும். செங்கோட்டை நீக்கம் பற்றிய ஒரு விளக்கம் இருக்கும். ஒருவேளை ஒரு ஒப்புதல், பொதுவான ஒப்புதலாக கூட இருக்கலாம். பொதுச் செயலாளர் எடுக்கிற கட்சியின் கட்டுப்பாட்டை காப்பதற்கு, கௌரவத்தை காப்பதற்கு பொதுச் செயலாளர் எடுக்கிற எல்லா முடிவுகளையும் நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒப்புதலாக கூட இருக்கலாம். கண்துடைப்பு தான். ஆனால்
ஜெயக்குமார் வந்து பொதுவாக எடப்பாடி பழனிசாமியோட குரலாக பார்க்கப்படுறாரு. எடப்பாடி நினைக்கிறத பொதுவாக அவர் வந்து ப்ரெஸ் மீட்டில் பேசுறது ஒரு வழக்கமாக இருந்தது. பட் ஆஃப்டர் பிஜேபி கூட்டணிக்கு அப்புறம் அவர் ஒரு மாதிரி சைலண்டாக இருந்தார். இன்னைக்கு செங்கோட்டையன் பற்றின நீக்கத்தை பற்றின கேள்விக்கும் அவர் வந்து அதான் பொதுச் செயலாளரே பதில் சொல்லிட்டாரா, நான் என்ன பதில் சொல்லணும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி மலுப்பலாக பதில் சொல்லியிருக்காரு. ஒரு மாதிரி மூத்த நிர்வாகிகள்லாம் டிசப்பாயின்மெண்ட்ல இருக்காங்களா செங்கோட்டையனை நீக்கின விஷயத்துல?
டிசப்பாயின்மெண்ட்னு சொல்கிறத விட கூட அது சரியில்லைன்னு நினச்சிருப்பாங்க. இப்போ செல்லூர் ராஜு கிட்டத்தட்ட இதே அபிப்பிராயம் தான் சொல்லியிருக்காரு. எனக்கு கூட வருத்தம்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பொதுச் செயலாளரை எழுத்து எதுவும் சொல்ல வேண்டாம் என்கிற முடிவாக இருக்கலாம். ஜெயக்குமாரோட கால்குலேஷன் ஆரம்பத்திலிருந்தே பிஜேபி கூட்டணின்னா ராயபுரம் தொகுதியில் நான் தேர்தலை ஆரம்பிக்கும் போதே தோத்துட்டேன், எனக்கு நாற்பதாயிரம் ஓட்டு மைனஸில் நான் தொடங்குறேன், நாற்பதாயிரம் நம்பரே சொன்னார், நாற்பதாயிரம் ஓட்டு மைனஸில் தொடங்குறேன், எதிரணி வந்து நாற்பதாயிரம் ஓட்டு ப்ளஸில் தொடங்குது, அதுக்கு பிறகு நான் வந்து என்ன எப்படி ஜெயிக்க முடியும்?
ம், ம். போறாங்க. ஆமா. ம், ம்.
இதுதான் அவரோட நிலைப்பாடு. சரிதான். அப்போ பாரதிய ஜனதா கூட்டணி வேண்டாம் என்பது அதிமுகவில் சிலரது நிலைப்பாடு. சிலரது நிலைப்பாடு வேணுங்கிறது. என்ன காரணம்னா, கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் நீலகிரி மாதிரியான மாவட்டங்களில் பிஜேபிக்கு ஓட்டு வங்கி இருக்குது. ஸோ அந்த ஓட்டு வங்கியை சேர்த்தால் நம்ம வெற்றி பெறலாம். இது ஒரு கால்குலேஷன். ஆக யாருமே அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிற மாதிரியே தெரில. அவங்கவுங்க மீண்டும் சட்டமன்றத்துக்கு போக முடியுமா, நம்ம எம்எல்ஏ ஆக முடியுமா, இந்த கூட்டணி நம்ம எம்எல்ஏ ஆகிறத எந்த வகையாக தடுக்குதா, ஏதாவது இடைஞ்சல் இருக்கா, இடைஞ்சலே இல்லை அப்படின்னா சைலண்டாக இருக்காங்க.
அப்போ ஒரு செங்கோட்டையன் மீதான நடவடிக்கை இது அறம் சார்ந்ததல்ல, அப்படி கொதித்து எழ வேண்டியது அப்படியெல்லாம் இல்லைங்க. இன்னைய தேதிக்கு அதிமுக அப்படி இல்லை. அதான் ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அப்போ அதிமுக ஏன் இப்படி இருக்கு அப்படி என்றால், அது எம்ஜிஆர் காலத்து அதிமுக இல்லை, ஜெயலலிதா காலத்து அதிமுக இல்லை, எடப்பாடி காலத்து அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனம் அடைந்து கொண்டே வந்து விட்டது. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வெற்றிக்கு பிறகு, அதை அது கூட எழுபத்தஞ்சு சீட்டு வெற்றி, அதை வைத்து நம்ம வெற்றின்னு நினைக்கிறோம். அதுக்கு பிறகு எல்லா தேர்தல்கள்லையும் தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ரொம்ப பெரிய அளவுக்கான தோல்வி. நிறைய இடத்துல டெபாசிட் போனதெல்லாம் ரொம்ப எங்களுக்கு எல்லாமே ஷாக்கிங்காக தான் இருந்தது. நிறைய இடங்கள்ல வந்து மூணாவது இடம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நாலாவது இடம், அந்த அளவுக்கு அது வந்து ஒரு கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதை மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது எடப்பாடியை ஏன் ஆதரிக்க வேண்டும்? இந்த கேள்விக்கான ஒரே விடை வந்து ரெட்டை இலை தான். பிஜேபி மாற்று முடிவு எடுத்தால், தேர்தல் ஆணையம் ஏதாவது ஒரு வகையில் ரெட்டை இலைக்கு ஆபத்து விளைவித்தால் எடப்பாடி பழனிசாமியை அனைவருமே கைவிட்டு விடுவார்கள்.
Actually TTV Dhinakaran, Sasikala, O P S எல்லாம் நீக்கும்போது அது அந்த சமூகத்தை புறக்கணிக்கிற மாதிரி ஒரு பொது உளவியல் கிரியேட் ஆச்சு. மொத்தமாக முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்க. ஆனால் இப்போ செங்கோட்டையனை நீக்கங்கிறது வந்து அப்படி ஒரு கம்யூனிட்டியை பைக்காட் பண்ணுற ஃபீல் கொடுக்காத ஒரு தனிநபரை ஒதுக்குற ஃபீல் தான் இருக்கும். அப்போ அது கட்சியில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எப்படி பாருங்க, செங்கோட்டையன் வந்து இந்த நீக்கம் பற்றி முதல்ல பசும்பொன்தேவர் சமாதியில் கேட்கும்போது, நினைவு நினைவாலயத்தில் கேட்கும்போது நீக்கினால் மகிழ்ச்சின்னாரு. நீக்கின பிறகு கேட்கும்போது நான் வேதனைப்படுறேன், ராத்திரியெல்லாம் தூங்கலை, கண்ணீர் சிந்துகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அதே நேரத்தில் பசும்பொன்தேவர் நினைவாலயத்துக்கு சென்றதில் அப்படின்னு அதையும் சேர்த்துக்கிட்டே போறாரு. அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற ஓட்டு வங்கி அதிமுகவுக்கு எதிராக மாறி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்குன்னு இல்லை, எப்போவுமே.
ம்.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் எப்போ ரிசர்வேஷன் தரப்படுதோ அதிலிருந்தே தஞ்சாவூர், தஞ்சாவூருக்கு தெற்கே அது அதிமுக ஆதரவு ஓட்டு வங்கி அது வந்து எதிர்ப்பாக மாறிடுச்சு. அதனால தான் உதயகுமாருக்கு முக்கியத்துவம் கிடைக்குது. உதயகுமார் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கிற முறையில் அந்த இழந்த ஓட்டு வங்கியை சீர் செய்வதற்கான முயற்சி. இப்போ தேவரையாவுக்கு பாரத ரத்னா விருது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவது அந்த முயற்சி தான்.
ம். ம்.
பாரத ரத்னா விருது வழங்கணும்னு அது சுப்பிரமணிய சாமி காலத்து முழக்கங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்து கோரிக்கை அது. அப்போ மீண்டும் ஒரு முறை அதை சொல்வதன் மூலமாக இன்னொரு கம்யூனிட்டியை பகிச்சுக்கிறாங்க. அது எந்த கம்யூனிட்டினா தேவேந்திரகுல வேளாளர் கம்யூனிட்டி நிச்சயமாக பகிச்சுக்கிறாங்க.
தேவேந்திரன்.
அவங்க கூட்டணியில் இருக்காங்க, ரெண்டு பேருமே இருக்கிறாங்க, ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும். இது பொலிட்டிக்கல். அப்போ ரொம்ப ட்ரிக்கியான பிரச்சனை, இதை அணுகிற விதமாக அணுகணும். இப்போ திமுக என்ன சொல்லுது, அப்படி ஒரு கோரிக்கை எழுமையானால் நாங்கள் வழிமொழிகிறோம்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அப்படி சைலண்டாக தான் போறாரு.
ம். ம்.
என்ன காரணம்னா ஓட்டு வங்கி கணக்கு தான். அந்த ரெண்டு கட்சியும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வருமாங்கிறதெல்லாம் இப்போ ரொம்ப சந்தேகமாக இருக்கு. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைந்ததை தவிர அன்புமணி மட்டும் சிக்னல்ஸ் காட்டுறாரு, இன்னும் வந்ததா சொல்லவே இல்லை. மற்ற கட்சிகள் இன்னும் வரவே இல்லை.
ம்.
அப்போ ப்ராக்டிக்கலாகவே இங்கே வந்து தென் மாவட்ட ஓட்டு வங்கி, குறிப்பாக தேவரின மக்களின் ஓட்டு வங்கி சரிவு தென்படுகிறது. பொதுவாக வந்துங்க ஒரு கம்யூனிட்டியில் பிறந்ததுனால நம்ம வந்து கம்யூனிட்டி ஐக்கான் ஆக முடியாது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விதான், செங்கோட்டையன் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவருங்கிறதுனால அவர் கவுண்டர் கம்யூனிட்டி ஐக்கானா?
முடியாது.
அது நிச்சயமாக ஆக முடியாது. எடப்பாடி பழனிசாமி அப்படிதான். அப்போ தேவரினத்தின் ஐக்கான் யாரு அப்படின்னா அந்த கம்யூனிட்டிக்காக யார் பாடுபட்டிருக்காங்களோ அவங்க தான்.
ம், ம்.
எனக்கு தெரிஞ்ச அதிமுகவில் சசிகலாமா மட்டும்தான். அது குறிப்பாக தென் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு செம்பிய மறவர்கள்ங்கிற ஒரு உட்பிரிவு, அவங்க வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து சசிகலா ஆதரவாளர்கள் தான். அவங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க சசிகலா ஆதரவாளர்கள். காரணம் வந்து அவங்க அந்த கம்யூனிட்டி செஞ்சது. ஆனால் சசிகலா உட்பிரிவு வேற, அது கள்ளர், ஈசநாட்டு கள்ளர், அது வேற. செம்பிய மறவர்கள் வேற, ஆவுமுடிய மறவர்கள் வேற. அதாவது எல்லா கம்யூனிட்டிலும் இருக்கிற உட்பிரிவு மாதிரி தான். ஆனால் அந்த ஓட்டு வங்கி டென் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து ஒன்றா சேர்ந்துருச்சு. இது ஒரு பெரிய ஆதி காலத்து வரலாறு. டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கும்போது அது ரேகை சட்டத்துக்கு போகுது, விரல் ரேகை சட்டத்துக்கு போகுது. விரல் ரேகை சட்டத்தில் இவங்க எல்லாம் டீநோட்டிஃபைடு ட்ரைபு, அதாவது விரல் ரேகை சட்டத்தால், குற்றப்பரம்பரை சட்டத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்தியா பூராவுமே டீநோட்டிஃபைடு ட்ரைப் ஆனாங்க. அப்புறம் பிற்காலத்தில் நம்ம சுதந்திரம் ஆகும்போது சில இடத்துல டிஎன்டி இன்னமும் இருக்குது சில மாநிலங்களில். இங்கே நம்ம டிஎன்சின்னு மாற்றிட்டோம், டீநோட்டிஃபைடு கம்யூனிட்டின்னு மாற்றிட்டோம்.
ம்.
இப்போ ட்ரைபுனா அவங்களுக்கு ட்ரைபல் அந்தஸ்து கிடைக்கும், கம்யூனிட்டினா பேக்வர்ட் கிளாஸ் அந்தஸ்து தான். அது முதல்ல பிசி தான் அவங்க, அப்புறம் எம்ஜிஆர் காலகட்டத்தில் எம்பிசியாக மாறிச்சு. ஸோ இப்போ எம்பிசி ஸ்டேட்டஸ், அவங்க ட்ரைபல் ஸ்டேட்டஸ் வேணும்னு கேட்குறாங்க. அதே விரல் ரேகை சட்டத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ten point five percent reservation அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தலைவர்கள்லாம் வந்து வன்னியரணத்தை வந்து விரல் ரேகை சட்டத்திலேருந்து நீக்கிட்டாங்க. இது எல்லாமே சுதந்திரத்துக்கு முந்தைய வரலாறு. நீண்ட நெடுங்காலமாக இந்த வேர்கள் இருக்கு உள்ள. அப்போ அவங்களுக்கு கொடுக்கும்போது நாங்கள் பாதிக்கப்படுறோம். ஏன்னா எம்பிசியில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ரிசர்வேஷன், டுவெண்ட்டி பர்சன்ட்ல வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டை ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி எடுத்துகிட்டு போயிருது. பேலன்ஸ் இருக்கிற நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டை கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஜாதிகள் பிரிச்சுக்குது. அதில் ஒன்று வந்து தேவர்கள், முக்குலத்தோர்.
ம்.
அப்போ எங்களை ரொம்ப பாதிக்குது. இதுதான் அவங்களோட பிரச்சனையே இதுதாங்க.
ம், ம்.
இப்போ இந்த பிரச்சனையில அதிமுக முதலிருந்தே எடுத்த ஸ்டாண்டு ப்ரோ வன்னியர் ஸ்டாண்டு. காரணம், எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த ஓட்டு வங்கி உதவுது.
ம்.
ஆர் இன் அதர் வேர்ட்ஸ், அதிமுக ஓட்டு வங்கி அடிப்படையில் சிறிய சிறிய பகுதிகளாக சுருங்கிருச்சு. இப்போ நமக்கு வந்து சேலத்தில் வெற்றி பெறுவதற்கு வன்னியர் ஓட்டு வங்கி தேவை. பா பாமக இருக்கிறதுனால வந்து பிற மாவட்டங்களில், உதாரணமாக விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த மாதிரியான பகுதிகளில், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாதிரியான பகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு டென் பாயிண்ட் ஃபைவ் உதவும். இப்படியான கால்குலேஷனில் அதிமுகவின் ஒரு நிரந்தர பேக் போனா இருந்த தென் மாவட்டத்தை கைவிட்டுட்டாங்க.
அதை வந்து செங்கோட்டையன் எப்படி பயன்படுத்திக்கிறாருன்னா, நான் வந்து பசும்பொண்ணுக்கு போகும்போது என்னைய வந்து அதை சொல்லி தான் என்னை நீக்கியிருக்காங்க. பசும்பொன் போகும்போது எத்தனையோ தலைவர்கள் வந்தாங்க, இவங்களும் வந்தாங்க, ஓபிஎஸும் வந்தாரு, டிடிவியும் வந்தாங்க, சசிகலாவும் வந்தாங்க, அவங்கள பார்த்து பேசுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படி கொண்டு போறாரு. ஸோ அவர் லிங்க் பண்றாரு, ரெண்டு புள்ளியை லிங்க் பண்றாரு. அதனால வந்து செங்கோட்டையன் வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த ஒட்டுமொத்த உணர்வு தென் மாவட்டங்கள்ல செங்கோட்டையன் செங்கோட்டையன் நீக்கத்துக்கு எதிராக இருக்கும் அதிமுக தொண்டர்களோட உணர்வு.
லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்லையும் டிடிவி தினகரன் வந்து தனிச்சு நின்னாரு. ஆனால் அப்போ வந்து எடப்பாடிக்கு எதிராக அவர் பெருசாக அக்ரஸிவாக பாலிடிக்ஸ் பண்ண மாதிரி தரல. ஆனால் இந்த வாட்டி எடப்பாடியை எதிர்க்கிறத முக்கியமான ஒரு அஜெண்டாவாக அவர் செட் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து ஏடிஎம்கேவை இன்னும் பலவீனப்படுத்துமா?
ஏடிஎம்கே பலவீனப்படுத்தும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அப்போ தான் சசிகலாமா ஜெயிலேருந்து வந்திருந்தாங்க. டி டிடிவி ஆர்கனைசேஷனில் தான் அவங்களுக்கான அந்த வரவேற்பு கிட்டத்தட்ட இரவு முழுவதும் வரவேற்பு நடந்து மறுநாள் வந்து எம்ஜிஆர் இல்லத்துக்கு போய் அதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு போனாங்க. ஒரு பெரிய எழுச்சி தென்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு நிறைய இடைஞ்சல் கொடுத்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சசிகலாமா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஜெயலலிதா அம்மா சமாதியை கூட பூட்டி வச்சிருந்தாங்க இல்லையா, அதானே போன ஆட்சியில். ஆனால் அதுக்கு பிறகு சசிகலாமா என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, நம்ம தீவிர அரசியலிருந்து ஒதுங்குவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நமக்கானது இல்லை, நான் ஒதுங்குகிறேன்னு அறிக்கை விட்டாங்க. அதிமுக ஜெயிக்கிட்டோம், நான் ஒதுங்குகிறேன்னு. அப்படின்னா அதிமுகவோட காம்படிட்டர்களில் ரெபல்களில் ஒருத்தராக இருந்த டிடிவிக்கும் வேற ஆப்ஷன் இல்லாமல் போயிடுச்சு. அவரும் வந்து ஒதுங்க வேண்டிய நிலைக்கு வந்துட்டார். கூட்டணி சரியாகவே அமையலை, தேமுதிக கூட்டணி. அப்படியான சூழ்நிலையில் டிடிவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அக்ரெசிவாக எதுக்கலை அக்ரெசிவாக எதுக்கலை. அதே நேரத்தில் அதிமுகவோட ஓட்டு வங்கி, அதாவது கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஓட்டு வங்கி, பிஜேபி பாமக இந்த காம்பினேஷனில் நிறைய இடங்களை வென்றது. சிக்கல் என்னன்னா பாமக இப்போ ரெண்டா இருக்கு. டாக்டர் பாமக ஒன்று, அன்புமணி பாமக ரெண்டு. அப்போ டாக்டர் பாமக என்ன பண்ண போகுது? திமுக இடம் இருக்கா? முதலமைச்சர் சொல்றாரு திமுக கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் சேரும் அப்படின்றாரு இன்னைக்கு ஒரு திருமண விழால. அதுல டாக்டர் சேர்த்து சொல்றாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. டாக்டர் சேராமலும் போகலாம், ஆனா கேண்டிடேட் போடுவார். என்ன காரணம்னா தருமபுரி கிருஷ்ணர்ல அவங்க போட்டு தான் ஆகணும், சேலத்துலையும் போட்டு தான் ஆகணும். அப்போ ஒரு முப்பது நாற்பது தொகுதியில் டாக்டர் கேண்டிடேட் போட்டு பெரிய வெற்றிகள் கிடைக்காட்டாலும் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வங்கியை பிரிப்பாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தென் மாவட்டங்களில் எப்படி ஒரு ஓட்டு வங்கி பிரிப்பு நடந்ததால அதிமுக கூட்டணி போதிய அளவுக்கு வெற்றி பெறலையோ அதே நிலைமை தானே இப்போ ரிப்பீட் ஆகும். இங்க கொங்கு மண்டலத்தில் ரிப்பீட் ஆகுமே.
கொங்கு மண்டலம் தருமபுரி கிருஷ்ணகிரி அங்கே ரிப்பீட் ஆகுமே. அப்போ அதிமுக பலவீனம் அடையும் தானே அர்த்தம்.
சார் ஆக்சுவலி இப்போ எடப்பாடிக்கு எதிராக வந்து ஒரு மாதிரி ஃபைட் பண்ணுறவங்க இல்லை அதிருப்தி வெளிப்படுத்துகிறவங்க எல்லாருமே ஒரு மாதிரி சாஃப்ட் நேச்சர் கேரக்டராக எனக்கு ஃபீல் ஆகுது. ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், செங்கோட்டையனாக இருக்கட்டும், ஈவன் அன்வர் ராஜா மாதிரி ஆட்கள்லாம் கூட அவங்கெல்லாம் யாரோட பேச்சுக்கு ஈல்ட் ஆகுறாங்களா, யாரோ அவங்கள வந்து கைட் பண்ணுறாங்களா? ஏன்னா இப்போ ஜெயக்குமார் மாதிரியோ சி வி சண்முகம் மாதிரியான ஆட்கள் கொஞ்சம் போல்டாக அடாவடியாக பேசுகிறவங்க கூட எடப்பாடி கண்ட்ரோலில் இருக்கும்போது இவங்க எப்படி அவரை மீறி ஏதோ ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணுறாங்க? அதுக்கப்புறம் அவங்களுக்கு வெளியே வந்துட்டு என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஒரு மாதிரி திணற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, மைல்டு மேனர்டு லீடர்ஸ் தான். ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை செங்கோட்டையனாக இருக்கட்டும், ரொம்ப அதிரடியாக பேசுகிற லீடர்ஸ் கிடையாது. டிடிவி ஒரு கட்சியோட நிறுவனர் ஆயிட்டார். அவர் அவர் எப்போதும் போல தான் பேசிகிட்டு இருக்கிறாரு.
ம், ம்.
சசிகலாவா தான் என்ன முடிவுன்னு நமக்கு தெரியாமல் இருக்கு.
ம்.
அப்போ இது இவங்க ஓட்டு வங்கி ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வங்கி, அது அதிமுக ஓட்டு வங்கி. ஒரு தொகுதிக்கு சில தொகுதிகளில் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருக்குது, சில தொகுதியில் ஐயாயிரம் மூவாயிரம் இருக்குது. எப்படி பிரிஞ்சாலும் அது லாஸ் தான்.
ம், ம்.
கப்புள்டு எஃபெக்ட் கூடுதலாக இதில் என்ன எஃபெக்ட் வரும்னா பாமக ஓட்டு வங்கி பெரிது. இப்போ அதிமுக கண்டிப்பாக வெற்றி பெறும், திமுக கண்டிப்பாக வெற்றி பெறுங்கிற ஒரு கணக்கு எப்போதுமே உண்டு. வெற்றி கை நழுவி போகலாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து திமுக வெற்றி பெறக்கூடிய ஏரியா, இதெல்லாம் அதிமுக வெற்றி பெறக்கூடிய ஏரியா. இப்போ அதிமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளில் இந்த பாதிப்பு அதிமுகவை தோல்வி பாதைக்கு அழைத்து செல்லும். பொதுவாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவரோட பிரஸ் மீட்டில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொருத்தமல்ல. இப்போ டிடிவியை அம்மா அவர்களே நீக்கி வைத்தார்கள், அது அவரே மறுக்கலை. பத்து வருஷம் இல்லை அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸில்.
ம்.
ஆனால் அதுக்கு பிறகு அவர் கட்சிக்குள்ளே வந்து சசிகலா அம்மா ஜெயிலுக்கு போகும்போது துணை பொதுச் செயலாளர் மட்டும் இல்லை, அப்புறம் ஆர்கே நகர் கேண்டிடேட் அவர். இப்போ ஆர்கே நகர் கேண்டிடேட்டு எடப்பாடி பழனிசாமி சிஎம், அவர் தான் வந்து கேண்டிடேட்டை நிறைய இடங்களை அறிமுகம் செய்து பேசுகிறாரு, வானலாவை புகழ்றாரு. அப்போல்லாம் வந்து அம்மாவால் நீக்கி வைக்கப்பட்டவர்னு அவங்களுக்கு தெரியலையா? சரி, செம்மலை பக்கத்தில் இருக்கார். எனக்கு அவர் கல்லூரி தோழர். எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து அவருக்கு டிக்கெட் கொடுக்கலன்னா அவர் எதிர்த்து போட்டியிட்டு ஜெயிச்சார் சுயேட்சையா. அப்புறம் அதிமுகவுக்கு வந்துட்டார், அது வேற விஷயம். அப்போ எம்ஜிஆரே வந்து வேண்டான்னு சொன்னவர் அப்படின்னு சொல்ல முடியுமா? எடப்பாடி பழனிசாமியும் ஜெயலலிதாவை பல முறை நீக்கி இருக்கிறார்கள், எல்லாரையுமே நீக்கியிருக்காங்க, சேர்த்துருக்காங்க. இவ்வளோதான் பாயிண்ட்டு.
ம்.
அப்போ ஒரு கட்சின்னு இருந்தால் இந்த நீக்குதல் இருக்கும், சேர்த்தல் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னா நீக்குதல் மட்டும்தான் இருக்கு, சேர்த்தலே இல்லை.
ம்.
ஆ அதான் சார், இப்போ ஜெயலலிதாவும் சரி எம்ஜிஆர் அவர்களும் சரி ஒரு மூத்த தலைவர்கள் நிறைய பேர் முரண்பட்டு வெளியே போயிருக்காங்க, கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க, திரும்ப அவங்கள கட்சியில இணைச்சிட்டாங்க. அது வந்து ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவரோட பண்பு, ஒரு தலைவரோட பண்பு அப்படிதான் இருக்கணும். ஆனா எடப்பாடி வந்து தொடர்ந்து கட்சியை விட்டு நீக்கிறாரு, நீக்கிட்டு அவங்களாலதான் கட்சி தோத்துது அப்படிங்கிற ஒரு பழியவும் போடுறாரு, துரோகிகள் அப்படிங்கிற வார்த்தையவும் சொல்றாரு. ஈவன் டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன் லாஸுக்கு துரோகிகள் இருந்தது தான் காரணம் அப்படின்ட்டும் ரெஸ்பான்சிபிலிட்டியை தள்ளுறாரு. அவரோட கேரக்டரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஆக்சுவலி?
துரோகிகள் இருந்து தான் காரணம்னா அதுக்கு பிறகு ஒரு உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிக்கணும்ல.
ம், ம்.
அதாவது எம்பி தேர்தலில் ஜெயிக்கிறது கஷ்டம். ஆறு எம்எல்ஏனா ஒரு எம்பி. ஸோ எம்எல்ஏ தேர்தலில் ஜெயிக்கிறதும் ஆறில் ஒரு பங்கு.
ம். ம்.
உள்ளாட்சி தேர்தல் அப்படி இல்லையே. உள்ளாட்சி தேர்தலில் ஏராளமான யூனியன்கள் இருக்கு, ஒன்றியங்கள் இருக்கு, ஏராளமான பதவிகள் இருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதுங்கிறது கம்பேரிட்டிவ்லி நம்ம லோக்கலாக இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் எளிது தானே.
ஆமா.
அதிமுக ரிபல் லீடர் உள்ளாட்சி தேர்தல் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்கல்ல.
<unintelligible>
திமுகலே ரிபல் லிபல் ரிபலாக இருக்கவங்க உள்ளாட்சி தேர்தல் நடந்தால் ஜெயிச்சிருவாங்க.
<unintelligible>
இப்போ உள்ளாட்சி தேர்தலையும் வெற்றி பெறல இல்லை, அப்போ வெறும் துரோகிகளால் தான் நாங்கள் தோத்தோம்னு சொல்றதுல அர்த்தம் இல்லையே.
ம், ம்.
இப்போ எடப்பாடியோட பிரச்சனை என்னன்னாங்க, அவர் இன்னமும் ஒரு கான்பிடென்ட் லீடரா இல்லை, ஒரு ஸ்ட்ராங்மேனா இருக்காரு. கான்பிடென்ட்டா நம்ம தலைவர், நம்ம வச்சு எல்லாரும் கட்டுப்பட்டவங்க, நம்மளை எதிர்த்து யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் அது நம்மளை பாதிக்காது.
ம், ம்.
தலைவனுக்கான தன்னம்பிக்கை அதுதானே.
ம், ம்.
அது இல்லைங்கும் போது சிக்கல் வருதுல்ல.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.